வணக்கம். இன்று ஆயுத வர்த்தகம் அல்லது ஆயுத ஒப்பந்தங்களில் இந்தியா எவ்வளவு வேகமாக வளர்ந்து வருகிறது என்று கேட்டால் நாம் அனைவரும் பெருமிதமடைய முடியும். ஒரு காலத்தில் இந்தியா ஆயுதங்களை இறக்குமதி மட்டுமே செய்யும் நாடாக இருந்த நிலையில் இன்று இந்தியா ஆயுதங்களை இறக்குமதி செய்வதோடு மட்டுமல்லாமல் ஏற்றுமதி செய்யும் நாடாகவும் மாறியுள்ளது. America, Israel, Germany, France, Spain, Armenia, Philippines போன்ற நாடுகளுக்கு இந்தியா ஆயுதங்களை ஏற்றுமதி செய்கிறது. 80க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ஆயுதங்கள் அல்லது ஆயுதங்கள் தயாரிக்க தேவையான பாகங்கள் என்று பாதுகாப்பு தொடர்பான பல விஷயங்களை இந்தியா இன்று ஏற்றுமதி செய்கிறது. சீனா போன்ற நாடுகளை பார்த்தால் மிகச்சில நாடுகளுக்கு மட்டுமே அவர்கள் ஆயுதங்களை ஏற்றுமதி செய்கிறார்கள். அதிலும் நாம் முன்பு குறிப்பிட்ட முக்கிய நாடுகள் எதுவும் இல்லை. சீனா ஏற்றுமதி செய்யும் நாடுகளில் முக்கியமான ஒரு நாடு பாகிஸ்தான் தான். ஒருவேளை அவர்களின் மொத்த பாதுகாப்பு ஏற்றுமதியில் 60 முதல் 70% பாகிஸ்தானுக்குத்தான் நடக்கிறது. பிறகு சிறிது வங்கதேசத்திற்கு ஆயுதங்கள் கொடுக்கிறது சீனா. ஆப்பிரிக்காவில் ஒன்றோ இரண்டோ நாடுகளுக்கு கொடுக்கிறார்கள். பெரும்பாலும் பாகிஸ்தானுக்கு தான் அவர்கள் அதிக அளவில் ஆயுதங்கள் கொடுக்கிறார்கள். ஆனால் இந்தியாவின் விஷயம் அப்படியல்ல. இந்தியா அமெரிக்காவிற்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இப்போது பிலிப்பைன்ஸ், ஆர்மேனியா, இந்தோனேசியா போன்ற ஆசிய நாடுகளுக்கும் ஆயுதங்களை கொடுக்கிறது. இப்போதே இந்தியாவின் பினாக்கா ராக்கெட் சிஸ்டத்திற்கு பயங்கரமான டிமாண்ட் உள்ளது. அதை பற்றி நாம் பின்னர் பேசலாம். அதற்கு முன்பு மகிழ்ச்சி அளிக்கும் ஒரு விஷயம் என்னவென்றால், ஒரு சீன அனலிஸ்ட் இந்தியாவை என்னவென்று அழைத்தார் தெரியுமா? இந்தியாவை குளோபல் ஆர்சனல் ஆஃப் டெமோக்ரஸி, அதாவது உலக ஜனநாயகத்தின் ஆயுத கிடங்கு அல்லது ஆயுத களஞ்சியம் என்று அழைத்துள்ளார். இதற்கு முன்பு வரலாற்றில் ஒரே ஒரு நாட்டை மட்டுமே மற்றவர்கள் இவ்வாறு அழைத்துள்ளார்கள். இரண்டாம் உலகப் போர் காலத்தில் அமெரிக்கா முக்கிய ஆயுத வர்த்தகராக மாறிய காலம். முக்கியமாக அமெரிக்கா பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட கூட்டு நாடுகளுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்தது. அன்று அமெரிக்காவை உலக ஜனநாயகத்தின் ஆயுத கிடங்கு என்று அழைத்தது உலகம். அதுபோல் இன்று இந்தியாவின் முக்கிய எதிரி என்று கருதப்படும் நாட்டின் அனலிஸ்ட் ஒருவரே இந்தியாவை உலக ஜனநாயகத்தின் ஒரு ஆயுத கிடங்கு என்று அழைக்கிறார். காரணம், இந்தியா இன்று மிகவும் நடுநிலையான உலக நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு எல்லா நாடுகளுக்கும் ஆயுதங்களை ஏற்றுமதி செய்கிறது. சுவாரஸ்யமான விஷயம், இந்தியா ரஷ்யாவுக்கும் கொடுக்கிறது, அமெரிக்காவுக்கும் கொடுக்கிறது, இஸ்ரேலுக்கும் கொடுக்கிறது, பிரான்சுக்கும் ஆயுதங்கள் கொடுக்கிறது. அவ்வாறு உலகின் பல நாடுகளுக்கு ஆயுதங்கள் அல்லது பாகங்களை ஏற்றுமதி செய்கிறது இந்தியா. இப்போது கிரீஸ் நாடு பிரான்சிலிருந்து சில ரஃபேல் போர் விமானங்களை வாங்கியுள்ளது. அந்த ரஃபேல் போர் விமானங்களில் கூட இந்திய தொழில்நுட்பம் இப்போது பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது இன்று பிரான்ஸ் தயாரிக்கும் ரஃபேல் போர் விமானங்களில் கூட இந்திய தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது.
மிகவும் ரகசியமான விஷயம் இது என்பதால் எதெல்லாம் இணைக்கப்பட்டுள்ளது என்பது பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் சில ஊடகங்களின் ரிப்போர்ட்டுகளின்படி இந்தியாவின் மிகவும் மேம்பட்ட ரேடார் சிஸ்டங்கள், AI டெக்னாலஜியில் வேலை செய்யும் சில உபகரணங்கள், அஸ்த்ரா ஏவுகணை, ஸ்மார்ட் ஆன்டி ஏர்ஃபீல்டு ஆயுதங்கள் போன்றவை ரஃபேல் விமானங்களில் பொருத்த கிரீஸ் ஆலோசித்து வந்தது என்று தெரிகிறது. இவற்றுள் எதெல்லாம் சேர்க்கப்பட்டுள்ளது என்று தெரியவில்லை. ஆனால் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட சில டெக்னாலஜிகள் கிரீஸ் பயன்படுத்துகிறது என்று கூறப்படுகிறது. அதாவது ரஃபேல் போர் விமானங்களில் இந்திய தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது என்று தெளிவாக கூறப்படுகிறது. இதுபோல இந்திய ஆயுதங்களுக்கு உலகம் முழுவதும் இன்று பிரபலம் அதிகரித்து வருகிறது. பெய்ஜிங்கில் உள்ள பாங்கோல் இன்ஸ்டிடியூஷனில் ஒரு ரிசர்ச் அசோசியேட்டான KG மாவோ என்பவர்தான் இந்தியாவின் இன்றைய ஆயுத வர்த்தகர் என்ற நிலை மிகவும் பலமாக உள்ளதென்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியா கடந்த நிதியாண்டில் ஏற்றுமதி செய்த ஆயுதங்களின் மொத்த அளவை பார்த்தால் அது சீனாவை விட குறைவாக இருக்கலாம். சீனாவின் முக்கியமான ஆயுத வர்த்தக கூட்டாளி 60 முதல் 70% வரை பாகிஸ்தான் தான். இந்தியா, அமெரிக்கா, ரஷ்யா உட்பட அனைத்து நாடுகளுடனும் நல்லுறவை கொண்டுள்ள ஒரு நடுநிலை நாடாக இருப்பதால் அதிக நாடுகளுடன் ஆயுத வர்த்தகத்தில் ஈடுபட முடியும். கடந்த நிதியாண்டில் இந்தியா சுமார் 24,000 கோடிக்கு மேல் ஆயுத வர்த்தகம் செய்துள்ளது. அதாவது ஒரு காலத்தில் இறக்குமதி மட்டுமே செய்த நாட்டின் இந்த வளர்ச்சி பல மடங்கு அதிகரித்துள்ளது ஆயுத வர்த்தகத்தில். அதிக நாடுகள் இந்தியாவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றன. இப்போது பிரம்மோஸ் மட்டுமல்ல, இந்தியாவின் பினாக்கா மல்டிரோல் ராக்கெட் லான்ச்சர்கள் வாங்க பல நாடுகள் காத்திருக்கின்றன. அதில் இப்போது ஸ்பெயினும் உள்ளடங்கும். முன்பே பிரான்ஸ் நாடு தமது ஆர்வத்தை வெளிப்படுத்தியது. அதற்காக அவர்களின் ஒரு குழுவும் இந்தியாவுக்கு வந்துள்ளது. விரைவில் அந்த ஒப்பந்தம் நடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு மேல் அர்மேனியா நிறைய ஆயுதங்களை இந்தியாவிலிருந்து வாங்கியுள்ளது. இப்போது இதோ ஸ்பெயினும் இந்த ராக்கெட் லாஞ்சர் வாங்க முன்வருகிறது. இந்தியாவின் DRDOவால் உருவாக்கப்பட்ட மிகவும் மேம்பட்ட ஒரு ராக்கெட் லாஞ்சராகும் பினாக்கா. இன்று உலகிலேயே மிகச்சிறந்த ராக்கெட் லாஞ்சர் சிஸ்டங்களில் ஒன்றாகும் நமது பினாக்கா. அதிக நாடுகள் இதை வாங்க ஆர்வம் காட்டுவதற்கான காரணமும் அதுதான். இந்தியா தேஜஸ் போர் விமானங்கள் மார்க் 1 மற்றும் மார்க் 2 ஆகியவற்றை அதிகம் பயன்படுத்த தொடங்கும் போது, இந்தியாவின் AMCA திட்டம் நிறைவடையும் போது உலகில் பல நாடுகள் ஆயுத வர்த்தகத்தில் இந்தியாவின் பங்காளிகளாக மாறும். இது ஒரு மிகவும் நிலையான உறுதியான வளர்ச்சியாகும். ஏதேனும் ஒன்றோ இரண்டோ நாடுகளுடன் மட்டும் இந்தியா ஒப்பந்தம் செய்யவில்லை. அமெரிக்காவும் கூட இந்தியாவின் உதவியை ஆயுத வர்த்தகத்தில் இப்போது பயன்படுத்துகிறது. காரணம், பல முக்கியமான ஆயுதங்களின் பாகங்கள் அல்லது மிக முக்கியமான ஆயுதங்கள் இந்தியாவில் அமெரிக்க நிறுவனங்களால் தயாரிக்கப்படுகின்றன.
இந்தியாவிலிருந்து அவற்றை அங்கு கொண்டு சென்று அவர்களின் பெயரில் வெளியிடுகின்றன. இத்தகைய பல விஷயங்கள் மிகவும் ரகசியமாக நடந்து வருகின்றன நமது நாட்டில். இஸ்ரேல் கூட நம்மிடமிருந்து ஆயுதங்கள் வாங்குகிறது. நாம் எப்போதுமே நாம் வாங்குவதை பற்றி மட்டுமே பேசுகிறோம். ஆனால் ஏற்றுமதி செய்யும் விஷயத்தில் இந்தியா மிகவும் ரகசியத்தன்மையை பராமரித்துத்தான் இத்தகைய ஒப்பந்தங்களை முன்னெடுக்கிறது. அங்குதான் சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு கடுமையான கவலை ஏற்படுகிறது. இந்தியா ஒரு முக்கிய ஆயுத வர்த்தகராக உலகில் மாறி வருகிறது, யாராலும் மாற்றி நிறுத்த முடியாத ஒரு சக்தியாக. அந்த சீன ரிசர்ச் அசோசியேட் கூறியது போல் இந்தியா இந்த காலகட்டத்தின் உலக ஜனநாயகத்தின் ஆயுத கிடங்காகவும் இருக்கக்கூடும். இந்திய ஆயுதங்களின் உலகளாவிய முக்கியத்துவம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. காரணம், அசர்பைஜானின் தாக்குதல் அச்சுறுத்தலை சந்தித்த போது அர்மேனியா இந்திய ஆயுதங்களை வாங்கியது. பிலிப்பைன்ஸ் சீனாவின் அச்சுறுத்தலை சந்தித்த போது இந்தியாவின் brahmos ஏவுகணை உள்ளிட்ட ஆயுதங்களை வாங்கியது. இப்படி ஒவ்வொரு நாடும் புதிய அச்சுறுத்தல்களை சந்திக்கும் போது அங்கு நம்பிக்கையுடன் இந்திய ஆயுதங்களை வாங்குகின்றன. கிரீஸும் இந்தியாவின் மிக முக்கியமான ஆயுத வர்த்தக பங்காளியாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பல ஐரோப்பிய நாடுகள், குறிப்பாக அமெரிக்காவுடனான உறவு மோசமாக இருக்கும் இந்த சூழ்நிலையில் இந்தியா போன்ற மிகவும் சுதந்திரமாக நிற்கும், மிகவும் நடுநிலையாக நிற்கும் நாட்டுடன் ஒப்பந்தம் செய்ய பல நாடுகள் ஆர்வம் காட்டி வருகின்றன. அதில் நெதர்லாந்து, ஸ்பெயின், பிரான்ஸ் போன்ற நாடுகள் உள்ளன. அது நிச்சயமாக இந்தியாவுக்கு மிகவும் நன்மை பயக்கும். உலகின் நம்பிக்கைக்குரிய தேசமாக திகழும் இந்திய தேசத்தின் குடிமக்களாக பெருமை கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனைகளை புரிவோம். ஜெய்ஹிந்த்.